தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெக கூட்டணியில் துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படுகிறது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சியை பிடித்தால் அந்த கூட்டணியில் இடம்பெறுகிற ஒரு முக்கியமான கட்சிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட உள்ளது. அது வேறு யாருமல்ல, ஓ பன்னீர்செல்வம். ஓ பன்னீர்செல்வம் முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவர். ஓ பன்னீர்செல்வத்தை கட்சிக்குள் தங்களுடைய தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் தென் மாவட்டத்தில் உள்ள முக்குலத்தோர் சமூக வாக்குகளை கணிசமாக பெற முடியும் என்று தமிழக வெற்றிக் கழகம் கணிக்கிறது. அதனால் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை தங்களுடைய கூட்டணியில் இணைக்க தமிழக வெற்றிக் கழகம் விரும்புகிறது. ஓ பன்னீர்செல்வமும் விரும்புகிறார். இந்த சூழ்நிலையில் ஓ பன்னீர்செல்வத்துக்கு கணிசமான தொகுதிகள் வழங்க தமிழக வெற்றிக் கழகம் சம்மதித்துள்ளது. அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம் தனக்கு துணை முதலமைச்சர் பதவி கேட்கிறார். தான் ஏற்கனவே அதிமுக ஆட்சியில் முதலமைச்சர் பதவி வகித்ததாகவும் 3 முறை முதலமைச்சர் பதவி வகித்ததாகவும் எடப்பாடி ஆட்சியில் துணை முதலமைச்சர் பதவி வகித்ததாகவும் தெரிவித்துள்ளார். ஆகவே தனக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதற்கு தமிழக வெற்றிக் கழகம் சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது ஓ பன்னீர்செல்வத்தை தங்களுடைய கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் முக்குலத்தோர் வாக்குகளை அப்படியே அள்ளலாம் என்று விஜய் கருதுகிறார். ஆகவே ஓ பன்னீர்செல்வம் தமிழக வெற்றிக் கழக கூட்டணிக்கு வருகிறார். அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதனால் ஓ பன்னீர்செல்வம் பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய மகன் OPR Rabindranath அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய விஜயிடம் அனுமதி கேட்டிருந்தார், காத்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் ஓ பன்னீர்செல்வம் அவருடைய கட்சியே தவெகவுடன் கூட்டணி அமைப்பது அவருக்கும் மகிழ்ச்சியை தருகிறது.